அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டிசம்பர் மாதத்தின் பதினேழாம் தேதி, மார்கழி மாதத்தின் இரண்டாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவரை அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இது வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு தெரியும். மேலும் இந்த நாளில் கடன் பிரச்சனையை தீர்வதற்குண்டான வழிபாடு மற்றும் பரிகாரங்கள் நம்ம செய்யும்போது கட்டாயம் வந்து அது பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் ஒரு குறிப்பிட்ட பொருளை ஒரு துண்டு மட்டும் எடுத்து நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய துவரம்பருப்பு டப்பா இருக்கு இல்லையா, நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற துவரம்பருப்பு டப்பா, அதுக்குள்ளே வந்துட்டு மறைச்சி வைக்க சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அதற்குண்டான ஒரு பெஸ்ட்டான ஒரு சேர்க்கையும் அமைஞ்சிருக்கிறதுனால இரவுக்குள்ளார, அதாவது இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே அந்த துவரம்பருப்பு டப்பாவில் மறைச்சி வச்சிங்கன்னாவே நிச்சயமாக உங்களுடைய கடன் தொகை எவ்வளவோ அது தீரும் அளவிற்கு பணம் வந்து ஏதாவது ஒரு வகையில் உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட இந்த கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்து பிறக்கக்கூடிய இந்த புத்தாண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு கடன் இல்லாத நிம்மதியான வாழ்வு வாழ முடியும் அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதோட லிங்க் நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதே போல் மார்கழி மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி என்னைக்கு வருது, திதி நேரம் எப்போ ஸ்டார்ட் ஆகுது, எப்போ முடியுது என்பது குறித்து தனி ஒரு பதிவு வந்து கொடுத்துருக்குறேங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்து தீபம் ஏற்ற சொல்லியிருந்தேன். அதிசக்தி வாய்ந்த முறை அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்கலனாலும் அதனுடைய லிங்க்கையும் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் வந்து கடன் பிரச்சனை தீர்வதற்குண்டான ஒரு பரிகாரம் தான். இப்போ நான் காலையில் சொன்னதும் பார்த்தீங்கன்னா கடன் தீர்வதற்கு தான். ஏன்னா ஒரு பரிகாரம் செஞ்சால் பலன் கொடுக்கும் அப்படின்ட்டுலாம் எந்த ஒரு இதுலேயும் இல்லை. எத்தனை பரிகாரங்கள் இருக்குதோ அது எல்லாமே வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஒன்று மாற்றி ஒன்று ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக வந்து அது நமக்கானதாக வந்து அமைஞ்சிரும். இப்போ பூட்டு ஒன்று இருக்குது, சாவி வந்து ஒரு நாலஞ்சு இருக்குங்கும்போது அந்த பூட்டை திறப்பதற்கு சரியான சாவி எது அப்படின்னு நாம தான் வந்து அந்த பூட்டுக்குள்ளார விட்டு பார்த்து ஓப்பன் பண்ணி பார்க்கணும். அது வரைக்கும் வந்து எந்த சாவி எதுக்கு மேட்ச் ஆனதுன்னு நமக்கு தெரியாது இல்லையா? அது மாதிரி தான் இப்போ இந்த பரிகாரங்கள் கடன் பிரச்சனை தீர்வதற்குன்னு நிறைய வந்து இருக்குது. அதில் ஒவ்வொன்றா உங்களால் எது முடியுமோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து செஞ்சீங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக உங்களுக்கான சாவி, அதாவது உங்களுடைய கஷ்டங்களை போக்குவதற்கான சாவியை வந்து உங்களால் கண்டுபிடிக்க முடியும். அந்த சாவியை நீங்கள் நிரந்தரமாக பயன்படுத்தி உங்களுடைய கஷ்டங்கள்லேருந்து மீண்டு வரவும் முடியும். அதுக்காக தான் இது வந்து ரெண்டாவது ஒரு பரிகாரமாக இந்த செவ்வாய்க்கிழமை நாள்லேயே சொல்கிறேன். இதையும் வந்துட்டு நீங்கள் செய்யுங்க, நல்ல பலன் வந்து கிடைக்கும். சரி, இது செய்வதற்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். அடுத்து ஒரு சில சகோதரிகளுக்கு சந்தேகம் வரலாம், என்னுடைய கணவருடைய பெயரில் தான் கடன் இருக்குது, அவருக்காக இந்த கடன் தீர்வதற்கு நான் செய்யலாமா அப்படின்னுட்டு. ஒரு சில பரிகாரங்கள் வந்து கணவருக்காக நம்ம தாராளமாக செய்யலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் இப்போ நான் சொல்ல போகிறதுல ஒரு சின்ன விஷயம் வந்து இருக்குது. அதை நீங்கள் வீடியோ பார்க்கும்போது வந்து புரிஞ்சுக்குவீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செயல்படுத்திட்டீங்க அப்படின்னாவே போதும், நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனை முற்றிலும் நீங்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்து இன்னொரு சந்தேகம் கேட்பீங்க, நீங்கள் காலையில் சொன்ன பரிகாரத்தையும் செஞ்சுட்டு இதையும் செய்யலாமா அப்படின்ட்டு. தாராளமாக செய்யலாம். ஏன்னா காலையில் சொன்னது கடனும் தீரணும் பணமும் சேரும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பரிகாரம் தான். இது வந்து முழுக்க முழுக்க கடன் பிரச்சனை தீர்வதற்கான பரிகாரம் மட்டும்தான். அதனால் நீங்கள் அதையும் செஞ்சுட்டு இதையும் செய்யலாம். சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதை இரவு தூங்கிறதுக்கு முன்னாடி செய்யணும். நீங்கள் எத்தனை மணிக்கு தூங்க போனீங்கனாலும் சரி, பத்து மணி பதினோரு மணி நீங்கள் எப்போ தூங்க போனீங்கனாலும் சரி, இந்த தூங்குற டைமில் தான் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். சரி, இதை எப்படி செய்யணும் அப்படி தேவையான பொருள் என்னென்னு பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து தேவைப்படுது. நல்லதாக வந்து எடுத்துக்கோங்க. இப்போ பிரியாணி இலை வந்து எங்கள் வீட்டில் இல்லையே, நான் வீடியோவை இப்போ தான் பார்க்குறேன், ஆனால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நைட் ஆகிடும், என்னால் போய் வாங்கிட்டும் வர முடியாது, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து கேட்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க பேப்பர் வந்து பயன்படுத்திக்கோங்க. எந்த கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து பயன்படுத்திக்கோங்க. இது வந்து உங்களுடைய விருப்பம்தான். பிரியாணி இலைங்கும் போது இன்னும் கொஞ்சம் சிறப்பு. சரி, வேறு வழி இல்லை அப்படிங்கும்போது நம்ம இந்த பேப்பரையாவது பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இன்றைக்கி வெறும் இந்த செவ்வாய்க்கிழமை மட்டும் கிடையாதுங்க, இன்றைக்கி பிரபஞ்சத்தின் அதிசக்தி வாய்ந்த எட்டு எட்டு அப்படிங்கிற சேர்க்கையும் இருக்கிறதுனால இன்றைக்கி நம்ம கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த பரிகாரத்தை செய்யும்போது நிச்சயம் கடன் பிரச்சனை வந்து தீரும். அதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் வந்து உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் எல்லாம் கூட கொடுக்குறேன், எப்படியாவது நீங்கள் செய்யணும் அப்படின்னுட்டு. பிரியாணி இலை வச்சுக்கிறவங்க அதை எடுத்துக்கோங்க, பேப்பர் வச்சுக்கோங்க, பேப்பர் எடுத்துக்கோங்க. அடுத்தது இதில் எழுதுவதற்கு நமக்கு ரெட் கலர் லிங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. ஏன்னா சிவப்பு நிறம் அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரிய ஒரு நிறம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்றைக்கி அவருக்குரிய கிழமையாக இருக்கிறதுனால நம்ம ரெட் கலர் வந்து எடுத்துக்கணும். மேலும் கடன் பிரச்சனை தீர்வதற்கு இது ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது கஷ்டங்கள், கடன் பிரச்சனை, கண் திருஷ்டி எல்லாத்தையுமே போக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. இந்த கல்லுப்பு நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துறதையும் எடுத்துக்கலாம். இல்லை பூஜை அறையில் தனியாக ஒரு பாக்கெட் வச்சுருக்கீங்க, இது மாதிரி நான் பரிகாரம்லாம் சொல்லும்போது அதிலேருந்து தான் நீங்கள் எடுத்துக்குவீங்க, அதை எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டால் அது உங்களுடைய விருப்பம்தான். நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கணும். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாமல், டிவி பார்க்காம மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா டீப் ப்ரீத் எடுத்தீங்கும்போது மனம் வந்து அமைதி அடைஞ்சிரும். அதன் பிறகு இப்போ எடுத்து வச்ச பேப்பர்லேயோ அல்லது பிரியாணி இலையிலையோ ஒரு இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. காலையில் பதிவில் கூட இந்த சிம்பிளை வச்சு தான் நான் சொல்லியிருந்தேன். எப்போதுமே எட்டு எட்டு சேர்க்கை வரும்போது இந்த சிம்பிளை பயன்படுத்தினா நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இப்போ இந்த வந்து பெரிய இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. இப்போ யார் பேரில் கடன் இருக்குதோ அவங்க பேரை வந்துட்டு நீங்கள் இங்கே எழுதணும். இப்போ உங்கள் பேரில் தான் கடன் இருக்குன்னா உங்கள் பேரை வந்து இந்த இடத்துல எழுதுங்க. உங்களுடைய கணவர் பேரில் தான் கடன் இருக்குது அப்படிங்கும்போது கணவருடைய பெயரை வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல எழுதுங்க. அடுத்ததாக இந்த பக்கம் எந்த மாதிரி கடன், வீட்டு கடனா, வாகன கடனா, நகை கடனா, அந்த மாதிரி கடன், அது வந்து வீட்டு கடன், நகை கடன் அப்படின்னு வந்துட்டு எழுதுங்க. இப்போ பேங்க்கில் கடன் வாங்கியிருக்கும் போது எஸ்பிஐ கடன், இல்லை ஒரு நபர்கிட்ட வாங்கியிருக்கிறீங்கும்போது அவங்களுடைய பேர் கார்த்தி கடன், மூர்த்தி கடன்ட்டு ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் அவங்க பேரை மென்ஷன் பண்ணி எழுதிக்கோங்க. பேப்பரை பயன்படுத்துகிறவங்களும் இதே மாதிரி பேப்பரில் இன்ஃபினிட்டி சிம்பிள் போட்டு இதே ஃபா மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ குறுக்க வந்துட்டு ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஸ்க்ரீனில் வந்து காட்டுற பாருங்கள், இதுதான் இந்த கோடை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இது எதுக்கு அப்படின்னா கடனுக்கும் உங்களுக்கும் உள்ள அந்த தொடர்பானது துண்டிக்கப்படுது. இன்றைக்கோட அந்த கடன் வந்து உங்களை விட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இதை வந்துட்டு நீங்கள் இப்படி பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே ஒரே ஒரு ஸ்பூனு கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து உங்களுக்கு சந்தேகம் வரலாம், பேப்பரில் வச்சுருக்கிறவங்க நாங்கள் வந்து கல்லுப்பு வச்சா அது அந்த பேப்பரில் தான் இருக்கும், சிந்தாது. ஆனால் பிரியாணி இலை மேலே கல்லுப்பு வச்சா சிந்திருமே அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா தனியாக வேறு ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பர் வந்து அன்ரூல்டாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏதாவது ஒரு நியூஸ் பேப்பரோ இல்லை ப்ளைன் ரூல்டு ஷீட்டாக இருந்தாலும் சரி, அதை வந்து எடுத்துகிட்டு அது மேலே இந்த பிரியாணி இலையை வச்சு பிரியாணி இலையில் வரைஞ்சிட்டு அது மேலே இந்த கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இது கீழே சிந்தாத மாதிரி நல்லா வந்து மடிச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு யாருக்கு கடன் தீரணுமோ அதை வந்துட்டு நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணுங்கள். இப்போ உங்கள் பேரில் கடன் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கடன் எல்லாம் தீர்ந்துட்ட மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். கணவருடைய பேரில் கடன் இருந்துச்சுங்கும் போது அவருக்கு ஆஃபீஸில் வந்துட்டு நிறையா ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்குது, ஒரு ப்ரமோஷன் கிடைக்குது, அதிகப்படியான பணம் கிடைக்குது, அதன் மூலமாக கடன் எல்லாம் அவர் அடைச்சிட்டாரு, நிம்மதியாக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அடுத்து உங்கள் பேரில் கடன் இருந்தால் உங்களுடைய தலகாணிக்கடியில் இதை நீங்கள் இரவு முழுவதும் வச்சுட்டு தூங்குங்க. கணவர் பேரில் தான் கடன் இருக்குதுங்கும்போது அவருடைய தலகாணிக்கடியில் இதை வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இப்போ நிம்மதியாக நைட்டு தூங்குங்க. காலையில் எழுந்த உடனேயும் உங்களுடைய வேலையை முடிச்சுட்டு இல்லைன்னா பெட்டெல்லாம் சுருட்டி வச்சுட்டு அந்த சமயத்தில் யார் பேரில் கடன் இருக்கோ, இப்போ உங்கள் பேரில் தான் இருக்குங்கும்போது உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் மூன்று முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் மூன்று முறை இந்த மாதிரி சுற்றிட்டு ஒரு கற்பூரம் வச்சு இந்த பிரியாணி இலை அல்லது பேப்பர், இந்த உப்பு, இது எல்லாத்தையும் ஒரு பெரிய மண்ணகல்லையோ இல்லை ஒரு இரும்பு பாத்திரம் இது வச்சுருந்தீங்கும்போது அதில் போட்டோ எரித்து சாம்பலாக்கிட்டு டஸ்ட்பினில் போட்டுருங்க. இல்லை ஏதாவது மரத்துக்கடியில் வந்து போட்டுருங்க. கணவர் பேரில் தான் கடனுக்கு அவர் தான் நைட்டு முழுவதும் இதை தலைக்கடியில் வச்சு படுத்திருந்தாருங்கும்போது அவருக்கு வந்துட்டு நீங்களே சுற்றி போடலாம். அவர் குளிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பண்ணிவிடுங்க.
காலையில் எழுந்திரிச்சதையும் முதல் வேலையை அவரை கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுட்டு நீங்கள் அவருக்கு சுற்றி போட்டுட்டு நீங்களே வந்து எரிச்சிருங்க. அதன் பிறகு அவரை வந்துட்டு குளிக்க சொல்லுங்கள். இதை சுற்றி போட்டதுக்கப்புறம் அவசியம் வந்து குளிக்கணும். அதனால் காலையில் எழுந்ததுமே ஞாபகமாக பண்ணிவிடுங்க. இவ்வளவே தான் பரிகாரம், செஞ்சு பலனடைங்க. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.